வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேமுதிக கட்சிக்கு தமிழகத்தில் ஆதரவு கிடையாது. திடீரென பரபரப்பான தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆல்ல கொடுத்துங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தேமுதிக என்ற கட்சிக்கு ஒரு ஆதரவு, ஒரு அங்கீகாரம் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது ஒரு சில திடீர் முடிவுகளால் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்சிகளுக்கான ஆதரவும் சரி, அதற்கான உரிய செயல்பாடுகளும் குறைந்து கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது கேட்டீர்கள் என்றால், தேமுதிக கட்சி பெரும்பான்மையாக ஒரு நல்ல கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து பெரும் விதத்தில் வந்து வெற்றி பெறும், நாங்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணியில் வந்து இணைந்து வெற்றி பெறும் அப்படி இப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து நிர்வாகிகளிடமோ தொண்டர்களிடமோ சொல்லிட்டு இருந்த பிரேமலதா திடீர் ட்விஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றி போட்டிருக்கிறது பெரும் சிக்கலை வந்து உண்டாக்கி இருக்கிறதாம் தமிழக அரசியல் களத்தில். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பார்க்கும்போதே டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் 2026 தேர்தலில் தேமுதிக திமுக பக்கம் சாய்ந்தால் தங்களுடைய திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது, நாம் வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற ஒரு நோக்கத்தில் தற்பொழுது திமுக, அதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டு இருக்கிறார். ஸோ அவர்களுக்கான ஆதரவு என்பது பெரும் விதத்தில் இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆதரவை வைத்து அவர் வெற்றி பெறுவாரா, இல்லை தோல்வியை வந்து பெற்று சிக்கலில் தவிக்க போகிறாரா, என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் விஜய் மூலமாகவும் சரி, விஜயுடன் கூட்டணியை கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா சேரப்போகிறார்களா அப்படின்றது வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் தற்பொழுது ஒரு சில புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேமுதிகவுக்கு ஆதரவை கொடுக்க மாட்டோம், நாங்கள் வேறு கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா இந்த திடீர் கூட்டணி முடிவால் நிறைய விதமான மாற்றங்களும் அரசியலில் திருப்பங்களும் வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.